ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ஏழு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் முண்டகக்கண்ணியம்மன். இதுக்கு முந்தைய பதிவு நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்கள். சரி, பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய தெருவே முண்டகக்கண்ணியம்மன் கோவில் தெரு அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு வருது. ரொம்ப பழமையான அரசாங்க ஆவணங்கள்லையும் இந்த தெருவோட பெயர் முண்டகக்கண்ணியம்மன் கோவில் தெரு அப்படின்னு காணப்படுது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நிறைய பேர் அவங்களோட தாத்தாக்கள் காலத்திலேயே இந்த அம்மன் கோவில் புகழோட இருந்ததா சொல்றாங்க. இது இந்த கோவிலோட பழமையை நமக்கு காட்டுது. இந்த கோவில்ல எல்லா இனத்தவங்களும் வந்து அவங்களோட பிரார்த்தனைகளை செலுத்திட்டு வராங்க. அவங்களோட முதல் பிரார்த்தனையை இங்க செலுத்தினதுக்கு அப்புறமா தான் மற்ற வழிபாடுகளையும் இவங்க மேற்கொள்றாங்க. இந்த பழக்கம் நெடுங்காலமாவே இங்க தொடர்ந்து நிகழ்ந்துட்டு தான் வருது. இப்படி முதல் பிரார்த்தனை செய்யக்கூடிய பழக்கம் நிலவுது. இந்த கோவில் தொடக்க காலத்துல மயிலையோட வடக்கு எல்லையில அமைந்த எல்லையம்மன் கோவிலா இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. மயிலையோட காவல் தெய்வமான மக்களால வழிபட பெற்ற அம்மன் தான் நாளடைவுல முண்டகக்கண்ணியம்மன் அப்படின்னு மாறி இருக்கிறதா ஆய்வாளர்கள் கருதுறாங்க. சக்தி வாய்ந்த முனிவர்களையும் மகான்களையும் தரிசிக்க போகிறப்போ அவங்க காட்சி தரக்கூடிய எளிமை கோலமும் அவங்க பேசுகின்ற கனிவான சொற்களும் நம்மளோட மன செருக்க அடியோடு அழிச்சிடும். அவங்களோட அருளை பெறணும் அப்படின்னு நம்ம செல்றோம். அருள் வழங்கக்கூடிய வள்ளல்களான அவங்களோட எளிமை தோற்றம் நம்மளோட அகந்தையை சுட்டி எரிச்சிடும். பெரும் சக்தி படைத்த முண்டகக்கண்ணி அம்பிகையோட சுயம்பு ரூபமும் ஓலைக்குடில் வாசமும் அவளை தொழுறவங்க கிட்ட இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துது. அகந்தை அழிஞ்சு அழியோடு மறைய உள்ளத்துல எளிமையும் பக்தியும் பூத்து நிரம்பி வழிய வழி உண்டாகுது. இதனால இந்த தலத்துக்கு பக்தர்கள் எல்லாரும் அம்பிகையை துதித்து மகிழ்றாங்க. இந்த மனமாற்றத்தை உள்ளத்திலேயே பூக்கக்கூடிய தெளிவை ஏற்படுறதுக்காகவே அம்பிகை இப்படி எளிய கோலத்துல ஓலை குடிசையில தோற்றம் தராளாம். உருவமற்ற முண்டகக்கண்ணி அம்மனோட சுயம்பு வடிவத்தை புற கண்களால நம்ம பார்த்தாலும் நம்ம மனசுல அம்மன் வந்து ஜோதி பிளம்பா அருளோடு பார்க்கக்கூடிய அன்னையா தான் காட்சி கொடுக்குறா. தமிழ்நாட்டுல ஆயிரம் ஆயிரம் அம்மன் கோவில்கள் இருக்கு. எத்தனையோ வகையான கட்டிட அமைப்புகளும் இருக்கு. மண்ணிலே அமைஞ்சது, செங்கலும் சுண்ணாம்பு சாந்தும் கலந்து கட்டினது, கற்பணிகளால எழுப்பப்பட்டதுன்னு நிறைய வகைகள் இருக்கு. ஓலை குடிலும் இருக்கு. எனினும் ஓலை குடில விரும்பின இந்த அம்பிகையோட உள்ள குறிப்பினை எல்லாருமே சிந்திக்கணும். என்னை பார், எளிமையை போற்று, என்றும் இன்பமாக இருப்பாய் அப்படின்னு அன்னை சொல்லாம சொல்றது மாதிரி கருவறை காட்சி இருக்கு. அம்பிகையோட சுயம்பு வடிவத்துக்கு மேல தாமரையில அமர்ந்து இருக்கிறவளா அவளை புனைந்து காட்டக்கூடிய ஒரு சின்ன விமான அமைப்பை நம்ம பார்க்கலாம். அவளோட தலைக்கு மேல ஐந்து தலை நாகம் படம் விரிச்சு அவளுக்கு நிழல் தரக்கூடிய குடை போல அது விளங்குது. செந்தாமரையில அமர்ந்த இவளோட உருவ தோற்றம் இவளே செல்வத்திற்கு அதிதேவதையான திருமகள் அப்படின்றத சுட்டி காட்டுது. இதனால் அவளை வழிபடுறவங்களோட வறுமை விலகி செல்வம் பெருகும். முண்டகக்கண்ணி தாயோட முன்ன நின்னு வேண்டுன நிறைய பேரோட வாழ்க்கை வளம் பெற்றிருக்குது. அம்பிகைய குண்டலி சக்தியா கருதி யோகிகள் போற்றுறாங்க. குண்டலி சக்தியானது மூலாதாரத்திலிருந்து சீறி எழுந்து சகஸ்ரநாமத்தை அடைஞ்சு அங்க சிவத்தோட ஒன்றுபடுது. இந்த வகையில குண்டலினி சக்தியை எழுப்பி மேலேற்றியும் இறக்கியும் யோகம் புரியிறவங்க அளவில்லா சக்தியையும் பெற்றும் அழியாத உடலை பெற்றும் இருக்கிறாங்க. இந்த வகையில விளங்கக்கூடிய குண்டலினி சக்தியாகிய மூல சக்தியே நாகப்பாம்பா இந்த கோவில்ல உலவுது. அதனால நாகப்பாம்புக்கு முட்டையும் பாலும் வச்சு பூஜை செய்யறது அன்னைய வழிபட்டதுக்கு சமம். குண்டலினி சக்தியை மேம்படுத்தி கொள்ள விரும்புறவங்க முண்டக கன்னியம்மனை பணிஞ்சா நிச்சயமா அதுக்கான பலனை பெறுவாங்க. அம்மன் கோவில்கள்ல நாகங்களோட நடமாட்டம் எப்பவுமே இருக்கும். கோவில் பாம்பு அப்படின்னு இதை சொல்றாங்க. இந்த பாம்பு பக்தர்களுக்கு எந்த விதமான கெடுதலும் செய்யறது கிடையாது. தனக்குன்னு படைக்கக்கூடிய பாலையும் முட்டையையும் அறிந்துட்டு அது பாட்டுக்கு போயிருது. சில கோவில்களுக்குள்ள பாம்பு புற்று தனியா இருக்கும். சில இடங்கள்ல மூலஸ்தானத்துக்கு கிட்டக்கையே பாம்பு புற்று இருக்கும். இங்க மூலஸ்தானத்துக்கு பின்னாடி இருக்குது. இந்த தளத்துல நாகத்தையே தனக்கு உகந்ததா ஏற்றி விளங்குகிறாள் அன்னை. எத்தகைய கொடியவரையும் மாற்றி தனக்கு அடியவராக்கி கொள்ளக்கூடிய சக்தி பெற்றவள் அன்னை அப்படின்றது இது மூலமா விளங்கக்கூடிய உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.